இன்றைய தியானம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். பிலிப்பியர் நான்கு பத்தொன்பது. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பிய சபையாருக்கு எழுதும் பொழுது, என்னுடைய தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி மக்களே உங்கள் குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே அவர் நிறைவாக்குவார் என்று எழுதுகிறார். இந்த நாளிலும் நம்முடைய தேவன், நாம் ஆராதிக்கிற தேவன், வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவன், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு எனும் நம்முடைய முற்பிதாக்களின் தேவன், தானியேலின் தேவன், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவின் தேவன் நம்முடைய தேவனாய் இருந்து அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய குறைவு எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று சொல்லி எழுதி வைத்திருக்கிறார். தாவீது ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே கர்த்தரை எந்த சூழ்நிலையில அவர் கூப்பிடுறாருன்றதை எழுதி வச்சிருக்கிறாரு. எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார், என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிற்று. நம்முடைய தேவன் யார்? அவருடைய பிள்ளைகளுடைய நெருக்கத்துல அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, அவரை நோக்கி அபயமிடும்போது, அவருடைய ஆலயத்திலிருந்து அவருடைய பிள்ளைகளுடைய சத்தத்தை அவர் கேட்கிற தேவன் மாத்திரமல்ல, நம்முடைய கூப்பிடுதல் அவருடைய செவிகளில் ஏறிற்று என்று சொல்லி தாவீது சொன்ன அந்த வார்த்தையை நாம விசுவாசித்து, அப்பா நான் எனக்கு உண்டான நெருக்கத்துல என் கர்த்தாவே, என் தேவனே, நான் உங்களை நோக்கி கூப்பிடுறேன், என் தேவனே உம்மை நோக்கி நானும் அபயம் இட்டேன், அபயம் இடுகிறேன், உங்க ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை நீங்க கேட்டீங்கப்பா, அதுக்காக உங்களுக்கு நன்றின்னு சொல்லுவோம். பிரியமானவர்களே, நம்முடைய சத்தம் அவர் செவிகளில் ஏறிற்று. நான் கூப்பிடுறேனே, உங்க காதுல வேலையான்னு சிலர் பேசுவாங்க. நம்ம கூப்பிடுற சத்தத்தை அவர் செவி கொடுத்து கேட்கிறார். அவர் செவிகளில் ஏறிற்று. நமக்குள்ள அவிசுவாசம் இருக்கக்கூடாது. தோமா மாதிரி யோவான் இருபதாம் அதிகாரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு எழும்பிட்டாரு. ஸ்திரீகளுக்கு தான் முதல் முதல் தரிசனமாக தன்னை காண்பித்தார். பிறகு அவர் அந்த வாரத்தின் முதல் நாள் சாயங்கால வேளையில கதவெல்லாம் பூட்டியிருக்கு, யூதர்களுக்கு பயந்து எல்லாரும் உள்ள இருக்கிறாங்க, பூட்டப்பட்ட கதவுகளுக்குள்ள வந்து நின்று உங்களுக்கு சமாதானம்னு சொன்னார். அவர் இப்படி சொல்லி தன்னுடைய கை விலா எல்லாத்தையும் காண்பிக்கிறார். சீஷர்கள் கர்த்தரை கண்டு சந்தோஷப்படுறாங்க. இந்த செய்தியை தோமா கிட்ட சீஷர்கள்லாம் சொல்றாங்க. தோமா நம்பல, நான் அவரை பார்க்கணும், என் விரல நீட்டி அவருடைய விழாவில் நான் தொட்டு பார்த்தால் ஒழிய நான் விசுவாசிக்க மாட்டேன். அப்போ இயேசு கிறிஸ்து யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் அவனுக்காகவே தோமாவுக்காகவே வந்தார். தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியாய் இராமல் விசுவாசியாய் இரு. அப்ப நமக்குள்ள அவிசுவாசம் இருக்கக்கூடாது. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். அதான் விசுவாசம். அந்த விசுவாசத்தை கர்த்தர் நமக்குள்ள வர்த்திக்க பண்ணணும்னு தான் இன்னைக்கு ஜெபிக்க போகிறோம். நீங்கள் உபாகமத்தின் புத்தகம் எட்டாம் அதிகாரத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், தேவனாகிய கர்த்தர் எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை நாற்பது வருஷம் நடத்திட்டு வந்தார் தெரியுங்களா? உபாகமம் எட்டு மூன்று நான்கு வசனத்தை வாசிக்கலாமா? அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார். இந்த நாற்பது வருஷமும் உன் மேல் இருந்த வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை, உன் கால் வீங்கவும் இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, மோசே மூலமா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் சொல்றாரு, இஸ்ரவேல் ஜனங்களை அப்படி நடத்தினவர் நம்மளையும் இதுவரைக்கும் நடத்திட்டு தானே வந்திருக்கிறாரு. இத்தனை நாட்களாக, இத்தனை மாதங்களாக, இத்தனை வருஷங்களாக ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை என்னை எவ்வளவு விசேஷித்த விதமாய் பராமரித்திருக்கிறார், பாதுகாத்திருக்கிறார், போஷித்திருக்கிறார். நீங்கள் யாக்கோபு யோசேப்பு கிட்ட சொல்ற அந்த வார்த்தையை கொஞ்சம் பாருங்க. ஆதியாகமம் நாற்பத்தெட்டு பதினஞ்சு. அவன் யோசேப்பை ஆசீர்வதித்து, என் பிதாக்களாகிய ஆபிரகாமும் ஈசாக்கும் வழிபட்டு வணங்கிய தேவனும் நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த தேவனும் அப்படின்னு சொல்ல, என்னை ஆதரித்து வந்த தேவன். நம்முடைய தேவன் யார்? நம்மளை ஆதரிக்கிறவர். நம்மளை பசியினாலோ வருத்தத்தினாலேயோ நம்மளை சாகடிக்கிற தேவன் இல்லை பிரியமானுள்ளே. அவர் நமக்கு என்னது தேவையோ அதை நமக்கு கொடுத்து நம்மளை போஷிச்சு தாவீது சொல்றார் இல்லையா, சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்னிலிருந்து அஞ்சு வரைக்கும் உள்ள வசனத்தின் படி, நம்முடைய மேய்ப்பராயிருந்து நம்ம தாழ்ச்சி அடையாதபடிக்கு புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே நம்மை கொண்டு வந்து விட்டு நம்முடைய ஆத்துமாவை தேற்றி அவருடைய நாமத்தின் நிமித்தம் நம்மை நீதியின் பாதையில் நடத்தி கொண்டு வந்தார் அல்லவா. இன்றைக்கு நன்றி சொல்ல போகிறோம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்தது ஆண்டவரே, ஆனால் நான் பொல்லாப்புக்கு பயப்படாதபடிக்கு தேவரீர் என்னோடு கூட இருந்தபடினால், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றினபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்ல போகிறோம். என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு நீர் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தினீர், என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணினீர், பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழியுதுன்னு சொல்லி நன்றி சொல்லி என்னோடு சேர்ந்து ஆண்டவர் கொடுத்த நன்மைகளுக்காக, கிருபைகளுக்காக, ஐஸ்வர்யத்துக்காக, எல்லாவற்றுக்காக நன்றி சொல்வீர்களா? பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம். பிலிப்பியர் நான்கு பத்தொன்பதின் படி எங்கள் தேவன் உம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி எங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்கி நடத்தினதற்காய் ஸ்தோத்திரம். ஒன்றிலும் எங்களை நீர் கைவிடாமல் எங்களோடு கூட இருந்து நல்ல மேய்ப்பரே எங்களை ஆதரித்து எங்களை போஷித்து எங்களுக்கு எல்லாவித ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்க உம்மை துதிக்க வைத்தீர். உமக்கு நன்றி சொல்ற ராஜா. விசேஷமாய் ஆயுசு நாளை கூட்டி கொடுத்தீரே ரட்சகா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்கள் பாத்திரம் நிரம்பி வழிகிறதற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி வைத்து எங்களை ஸ்தோத்தரிக்க வைக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். குறைவை நான் கண்டு கொண்டிருக்கிறேன்னு சொல்லி ஜெபிப்பாங்களானா அந்த குறைவை கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குகிற இயேசுவை அவர்கள் கண்டுகொள்ள, தேவனாய் அறிந்து கொள்ள உதவி செய்வீராக. இரட்சகராய் ஏற்றுக்கொள்ள கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.